ஆனால் ஓலாய் அந்த கழுதையை வெகுவாக துரத்திக் கொண்டு ஓடியது அந்த கழுதை கொழுத்திருந்ததால் இனியும் ஓட முடியாது என்ற நிலையில் அந்த கழுதை அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தது இந்த ஓலாயை எதிர்த்து போரிட்டு சமாளிப்பது என்பது சாத்தியமில்லாதது அதனால் தந்திரத்தை கையாண்டுதான் இதனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது உடனே அந்த கழுதை ஓலாயை நோக்கி நண்பா உனது வலிமையின் முன்னால் நான் எம்மாற்றம் நான் எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன்னிடம் இருந்து என்னால் ஒருபோதும் தப்பித்து விட முடியாது நான் உனக்கு இறையாவதை பற்றி எல்லாம் கவலைப்படவில்லை ஆனால் கடைசி ஆசையாக உன்னிடம் ஒரு உதவியை வேண்டுகிறேன் அதனை மட்டும் நீ எனக்கு செய்தால் போதும் வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்றது நான் உனக்கு அப்படி என்ன உதவி செய்ய வேண்டும் கடைசி ஆசை என்று வேறு சொல்லிவிட்டாய் சரி சொல் என்று பரிதாபத்துடன் கேட்டது அந்த ஓனாய் நான் அந்த முள்ளை எடுக்க எவ்வளவோ முயன்றேன் உடனே கழுதை ஓனாயிடம் உன்னிடம் இருந்து நான் தப்பிக்க ஓடும் போது எனது காலில் பெரிய முள் ஒன்று குத்தி விட்டது ஆனால் என்னால் முடியவில்லை காலில் வலி கொள்கிறது வேண்டவே வேண்டாம் இந்த வேதனை எனக்கு போதாது என்று நீ எனது உயிரை வாங்கும் வேதனையுமா நான் அனுபவிக்க வேண்டும் வேண்டாம் சரி தயவு செய்து அந்த முல்லை பெரிய மனதுடன் எடுத்துவிடு என்றதுடனே அந்த கூறுகட்ட ஓனாய் சரி நான் எடுத்து விடுகிறேன் சீக்கிரமாக சொல் எந்த காலில் முள் குத்தி உள்ளது என்று அப்போது கழுதை தனது மனதில் வாடா வாடாமகனே என்று கூறிக்கொண்டு முகத்தை பாவமாக வைத்தபடி தனது இடது பின்னங்காலை திருப்பி காட்டியது அப்போது ஓநாய் அந்த கழுதையின் பின்னால் சென்றது அத்துடன் அந்த கழுதையின் பின்னங்காலில் எங்கே முள் இருக்கிறது என ஆராய தொடங்கியது கழுதையும் அந்த சந்தர்ப்பத்துக்குத்தான் காத்திருந்தது தான் ஓநாயின் கதை அந்த கூறு கெட்ட ஓநாய் கழுதையின் பின்னங்காலை உற்று நோக்கும் சமயத்தில் தனது பலம் கொண்ட மட்டும் ஓநாயை கழுதை எட்டி உதைத்தது பிறகு அந்த சாதுரியமான கழுதை சந்தோஷமாக வந்த வழியே தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடிச் சென்றது மீதி எப்படிப்பட்ட பிரச்சனையையும் சற்று சாதுரியமாக யோசித்தால் அருமையாக கையாண்டு விடலாம் அதுக்கு இந்த கதையில வரும் தான் உதாரணம் இது மாதிரி பிடிச்சிருந்தா கொஞ்சம் கொஞ்சம்